திருவாரூர் தளபதியோட ஸ்பீச் பயங்கரமா இருந்துச்சு. அப்படியே ரியாலிட்டியா இப்படிலாம் இருக்குன்றது தான் ஷாக்கா இருக்கு. ஒரு ஒரு ஊர்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது ஆனா இங்க எப்படி நாலரை வருஷமா நல்லாட்சி கொடுக்குறோம் எல்லாமே சொல்றாங்கன்னு நமக்கு தெரியல, ஷாக்கா இருக்கு. பட் ஒண்ணு ஒண்ணு நம்மளுக்கு பார்க்கும்போது என்னடா இது அப்படின்றதான் தோணுது. ஆனா அவர் பேசின பேச்சுக்கு இதுக்கப்புறமா டிஎம்கே நிம்மதியாவே இருக்க முடியாது. ஓட்டு கன்ஃபார்ம் காலி, டெபாசிட்டே இருக்காது. நீங்க என்ன வேணா குட்டிக்காரன் போடுங்க, இந்த வருஷம் சிஎம் விஜய் மட்டும்தான். கூட்டத்தை பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு? காலேஜ்ல எக்யூப்மெண்ட்ஸு சரியா இல்லை, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜிஹெச்சுக்கு ரோடு இல்லை, விவசாயிங்களுக்கு பத்து ரூபா, பட் ஆனால் இங்கே வந்து நாற்பது ரூபா கமிஷன். ஆனால் அரசு நிர்ணயம் பத்து ரூபா தான். எவ்வளோ ஊழல்! ஒரு விவசாயி வயிற்றுல அடிச்சு நீங்க சம்பாதிக்கணுமா? ரொம்ப அசிங்கமா இருக்கு. உங்க ஆட்சியில் இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் வந்து நான்லாம் ஃபர்ஸ்ட்லாம் டிஎம்கேல இருக்கு, அப்போ அப்போ சின்ன பசங்களா இருக்கும்போதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். பட் ஆனால் இப்போ எல்லாமே டோட்டலாக டிஃப்ரெண்ட். பட் அதெல்லாம் இப்போ நினைக்கும் போது நல்லா இதுன்ற மாதிரி தான் இருக்கு. இனி எல்லாம் முடிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் எல்லாமே கிளியர் ஆகிடும். இருக்கிற நாலு மாசமாச்சும் நல்லா ஒழுங்கா வேலை செஞ்சுட்டு போங்க. அதுக்கப்புறம் எங்க அண்ணன் வந்துருவாரு, அவர் பார்த்துப்பாரு. ஊழல் இல்லாத தமிழகமா இருக்கும்னு நான் நம்புறேன். அதே மாதிரி எல்லாரும் நம்புவோம். நன்றி.